Praise the Lord, I am Jesus Christ. So today's verse is going to be John ten eleven. I am the good shepherd. The good shepherd gives his life for the sheep. So அந்த verse வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரொடெக்டராக, நல்ல ஒரு ஃப்ரெண்டாக வந்து நமக்கு வந்து இருந்து நம்மளை வந்து எப்போவுமே வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் வந்து மனுஷங்க பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து எவ்வளோ வந்து வந்து சொல்லலாம், இந்த மாதிரி வந்து என் உயிரை கூட உனக்கு வந்து கொடுத்துருவேன், எனக்கு என் உன்னை வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், நான் வந்து எப்போவுமே உன் கூட வந்து இருப்பேன் அப்படின்ட்டு வந்து மனுஷங்க நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் என்றைக்குமே வந்து நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து அதை விட்டு விலக தான் வந்து பார்ப்பாங்களே தவிர வந்து நம்மளை வந்து காப்பாற்ற வந்து வர மாட்டாங்க. ஆனால் காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அவரோட உயிரே வந்து கொடுத்து நம்ம வந்து காப்பாற்றினார். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா Bible லே வந்து ஏசப்பாவை வந்து சிலுவையில் வந்து அறையும் போது வந்து காட் வந்து நம்ம பண்ண தப்புக்காக தான் வந்து அவர் வந்து கிராஸில் வந்து அரைஞ்சாங்களா, நம்மளோட சின்ஸை ஃபர்கிவ் பண்ணுன்றதுக்காக நம்மளுக்காக வந்து தானே வந்து காடை வந்து சிலுவையில் வந்து அரைஞ்சாங்க. அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலையுமே வந்து சரி, மனுஷங்க கடவுளுக்கு மத்தியில் வந்து அவங்க வந்து ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால வந்து நம்ம வந்து காடுக்கு வந்து எப்போவுமே வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கணும். சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்த நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எங்களுக்கு நல்ல ஒரு ஷெப்பர்டாக நல்ல ஒரு ப்ரொடெக்டராக வந்து இருந்த ஏசப்பா, எங்களை தப்பான வழியில் போகாமல் எங்கள் கூட இருந்து எப்போவுமே எங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. உங்களோட லைஃப்பை கொடுத்து எங்களை வந்து ஆசீர்வதிச்சிருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.